Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிறுதானியத்தை வச்சு செம்மையாக பஞ்சு போல் பூ போல் எப்படி இட்லி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது சாமை அரிசிங்க. இந்த சாமை அரிசி கூட நான் எந்த அரிசியும் மிக்ஸ் பண்ணலைங்க. டைரெக்டாக சாமை அரிசி, உளுந்து, வெந்தயம் மட்டும்தாங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி சாமை அரிசி இட்லி செய்கிறதுக்கு ஊற போடுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த சாமை அரிசி வச்சுருக்கேங்க. அந்த பாக்கெட்டை கட் பண்ணிவிட்டு இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் அளவுக்கு சாமை அரிசி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பால் வேணாலும் அளந்துக்கலாங்க. எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் உளுந்து அளக்கணுங்க. இப்போ நான் இன்றைக்கி இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் அளவுக்கு சாமை அரிசி எடுத்துருக்கேங்க. சாமை அரிசி இப்படி தாங்க இருக்கும். இதை நம்ம இப்போ ஒரு ஊற வைக்கிற ஒரு பவுலுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம உளுந்து தாங்க ஊற வைக்க போகிறோம். உளுந்து வந்து ஒரு கப் நீங்கள் சாமை அரிசி எடுத்திங்கன்னா கால் கப் அளவுக்கு உளுந்து வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் தோல் உள்ள உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம், தோல் இல்லாத உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி தோல் இல்லாத உருட்டு உளுந்து தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் தோல் இருக்கிற முழு உளுந்து வேணாலும் கால் கப் எடுத்துக்கோங்க. உடச்ச உளுந்து இருந்தாலுமே கால் கப் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ உளுந்தையும் வெந்தயத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற விட்டுக்கணுங்க. சாமை அரிசியை தனியாக சேர்த்து ஊற விடணுங்க. ஊற விடுறதுக்கு முன்னாடி நம்ம சாமை அரிசியில் நிறைய அழுக்கு புழுதிலாம் இருக்குங்க. அதனால் அது ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கை வச்சு முறுக்கி பிசைஞ்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க ஊற வைக்கணும். நீங்கள் எந்த சிறுதானிய அரிசி எடுத்தாலுமே நாலுலேருந்து அஞ்சு தடவை வாஷ் பண்ணுங்க. நீங்கள் வாஷ் பண்ணுறப்பயே தெரியும் அந்த கலர், தண்ணியோட கலர் எப்படி இருக்குது. நீங்கள் வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதோட கலர் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி சின்ன அரிசியாக இருக்கிறதுனால நம்ம கை வச்சு இருத்தோன்னா தண்ணி கீழே ஓடுங்க. அதனால் இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கிங்க. இப்போ நான் நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள், சாமை அரிசி. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற விட்டுக்கலாங்க. அதே மாதிரி உளுந்தையும் வெந்தயத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள் தண்ணி. இதையும் ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாங்க. ஊற்றி வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா ஊறணும். ஊறின பிறகு தான் நம்ம மாவு அரைக்கணும். நீங்கள் கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம், மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி மிக்சியில் தாங்க அரைக்க போகிறோம். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சிட்டேங்க. அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் சாமை அரிசியும் உளுந்து வெந்தயம் நல்லா ஊறி தயாராக இருக்குது பாருங்கள். உளுந்துலாம் நல்லா உப்பி ஊறி வந்துருச்சுங்க. அரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. மிக்சி எடுத்துகிட்டு நம்ம முதல்ல உளுந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உளுந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எப்பொழுதும் நார்மல் இட்லி தோசை இட்லிக்கு எப்படி மாவு அரைப்போமோ அதே மாதிரியே அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டு அரைங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம இந்த உளுத்த மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ உளுத்த மாவு அரைச்ச மிக்சிலேயே நம்ம கழுவி வச்சுருக்க சாம அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது, டக்குன்னு வந்து இது நீத்த மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கட்டும் அரிசி, ரொம்ப நைஸாக இருக்க வேணாம். இதையும் நம்ம அந்த பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையால் கரைக்கிறப்ப தான் மாவு நல்லா புளிச்சு வருங்க. நீங்கள் கரண்டியால் கலக்கிறத விட இந்த மாதிரி கையால் கரைச்சிட்டு ஓரங்களை எடுத்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. எட்டுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். புளிக்க விட்டு செஞ்சால் தான் நமக்கு இட்லி சூப்பராக நல்லா பஞ்சு போல் பூ போல் வருங்க. இப்போ பாருங்கள், பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. பத்து மணி நேரத்தை ஓப்பன் பண்ணுறேன், நல்லா புளிச்சு வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு பிரச்சனை புளிக்கிறதுல என்னென்னா, மழை பெஞ்சிட்டு இருந்தது எங்கள் ஏரியாவில். அதனால் கொஞ்சம் புளிச்சு நல்லா உப்பி வராமல் வந்திருக்கு. ஆனால் புளிப்பு வாடை வருதுங்க. இப்போ நான் துணி போட்டு தான் இன்றைக்கி இட்லி செய்ய போகிறேன். அதனால் துணியில் நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அந்த இட்லி பிளேட்டில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நார்மலாக எப்படி இட்லி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிக்கலாங்க. ஓரங்களில் இருக்க துணிகளெல்லாம் இட்லியில் வந்து மூடுற மாதிரி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா நமக்கு வேர்வை தண்ணி படாத இட்லி சூப்பராக வெந்து வருங்க. இல்லைனா ஒரு சில நேரம் வேர்வை தண்ணி வடிஞ்சதுன்னா குழஞ்ச மாதிரி ஆகிடும் அடித்தட்டில் இருக்கிறது, அதுக்காக சொன்னேன். இப்போ நான் ஒரு அடுப்பில் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. அதில் நம்ம இப்போ ஊற்றி வச்சுருக்க இட்லி சாமை இட்லி பிளேட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சோன்னா நமக்கு சூப்பரான சுவையான ஹெல்த்தியான சாமை இட்லி வந்து தயாராகிடுங்க. நம்ம நார்மலாக இட்லி செஞ்சு சாப்பிட்றதுக்கு வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி சிறுதானிய இட்லிகளெல்லாம் நம்ம வாழ்க்கையில் புகுத்திட்டோன்னா நம்மளுடைய உடம்பு ரொம்ப நீண்ட நாளைக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கையால் தொட்டு பார்க்குறேன், ஒட்டலை. தண்ணியை கையில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள். ஒட்டாமல் இருந்தால் உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பல் குத்துற குச்சி வேணாலும் வச்சு குத்தி பார்த்துக்கலாம். இப்போ இதில் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு மேலே இருக்க அந்த துணியெல்லாம் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே வேணாலும் குப்புற கவுத்தா உங்களுக்கு இட்லி வந்துடும். நான் ஒரு கையால் மட்டும் எடுத்து காமிக்கிறேங்க ஒரு ஒரு இட்லியாக. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஓட்டை ஓட்டையாக இட்லி சூப்பராக வந்து வந்திருக்குங்க. நீங்கள் நார்மல் இட்லி சாப்பிட்றதோட இந்த மாதிரி இட்லி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும், உங்களுடைய உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம இப்போ எல்லா இட்லியும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான திணை இட்லி வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஓட்டை ஓட்டையாக நம்ம நார்மலாக அரிசியில் எப்படி இட்லி செய்வோமோ அதே மாதிரி வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சாமை அரிசி இட்லி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.